ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் mala shan DIVINE BLISS. இன்னொரு சேனல் mala shan DIVINE HEALING. நம்ம அம்மா சமையல். எல்லா சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நிறைய டிப்ஸு போட்டிருக்கேன், எல்லாருக்கும் யூஸ் ஆகும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் யாருக்காவது பிரச்சனைனா என் சேனல் பார்க்க சொல்லுங்கள். 100% வந்து யூஸ்ஃபுல்லான டிப்ஸு நிறையா இருக்குது. அவங்க பண்ணி பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு தான் நல்லது. ஓகேங்களா? இப்போ வந்து உங்களுக்கு HERBAL PRODUCTS ஓ சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருளோ வேணும்னாக்கா நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணி கன்சல்ட் பண்ணுங்கள். மீதி டிப்ஸ் எல்லாம் வந்து நீங்கள் வீடியோவை நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன், பார்த்துக்கலாம். இப்போ வந்து ஆன்மீக பொருள் எதாவது வேணும்னா உங்கள் பிரச்சனை என்னங்கிறத சொல்லி உங்கள் பேர், ராசி, நட்சத்திரத்தை கொடுத்தீங்கன்னா எங்கிட்ட இருக்கிற எந்த ஆன்மீக பொருள் உங்களுக்கு சூட் ஆகும்னு சொல்கிறேன். அதை வச்சு நீங்கள் பூஜை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நான் அதோட முறையெல்லாம் நான் கற்றுக் கொடுக்குறேன், நீங்கள் பண்ணுங்கள். எல்லாமே சிம்பிளாக ஈஸியான முறை தாங்க. ரொம்ப நல்லா வந்து யார் வேணாலும் பண்ணலாம். அந்த மாதிரியான டிப்ஸு தான் நான் போட்டிருக்கேன். ஓகேங்களா? இப்போ வந்து நான் ஹிந்துஸ் கிடையாது, நான் கடவுளை நம்ப மாட்டேன், எனக்கு ஏதாவது ஒன்று பண வரவுக்கு இதுக்கு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் ஃபோன் பண்ணாங்க. எந்த ஜாதி எந்த மதமாக வேணாலும் இருக்கலாம், இதை பண்ணுங்கள். ஓகேங்களா? ஆக்சுவலாக வந்து இதெல்லாம் வந்து ஈஸியான மெத்தடு, நம்ம எப்போ வேணாலும் பண்ணலாம். ஏன்னா பூஜை புனஸ்காரம்னா அதுக்குன்னு ஒரு டைம் பார்த்துட்டு பண்ணணும். இது வந்து நம்ம எங்கே இருந்தாலும் எங்கே வேணாலும் பண்ணலாம். இப்போ பேச்சுலராக இருப்பாங்க, சில பேர் வந்து தனியாக இருப்பாங்க. அங்கெல்லாம் வந்து இந்த சாமி படம்லாம் வச்சுட்டுலாம் பூஜையெல்லாம் பண்ண முடியாது. ஸோ ஈஸியாக என்ன பண்ண முடியும்? அதுக்கு தானே வந்து நம்ம வழி சொல்லணும் இல்லையா? வெறுமனையாக வந்து எப்போ பாரு இந்த பூஜையை பண்ண, அந்த பூஜையை பண்ண, அந்த பரிகாரம் பண்ணுனாக்கா இரிட்டேட் ஆகும் நமக்கு. அதனால் நம்ம வந்து ஈஸியாக எப்படி பண்ண முடியும்? எல்லாருமே பண்ணணும். நான் தனியாக தங்கியிருக்கேன் மேடம், நான் பேச்சுலர், நான் வந்து ஒரு இடத்துல தங்கியிருக்கேன், என்னால் இங்கே ஃபோட்டோலாம் வச்சுக்க முடியாது, நான் ஒரு ஹாஸ்டலில் தங்கியிருக்கேன், எப்படி பண்ண முடியும் இல்லையா? ப்ராக்டிக்கலாக நம்ம பார்க்கணும் இல்லையா? அதனால் வெளிநாட்டில் கூட நிறைய பேர் நாங்கள் ரூமில் தங்கியிருக்கோம் மேடம், இங்கே நிறைய பேர் முஸ்லீம் இருப்பாங்க, இந்துஸ் இருப்பாங்கம்பாங்க. சில பேர் வந்து கண்ட்ரீஸே வேறு, முஸ்லீம் கண்ட்ரி இந்துஸ் கண்ட்ரி அப்படின்லாம் தனித்தனியாக என்னெல்லாமோ சொல்கிறாங்க. இங்கே இருக்கேன் இதில் இங்கே வைக்க முடியாதா, அதுங்க இருக்கேன் அதில் வைக்க முடியாது, இந்த படத்தை வைக்க முடியாது எல்லாம் சொல்கிறாங்க. சில பேர் வந்து வீடு கொடுத்துருப்பாங்க, அவங்களே ரூம் கொடுத்துருப்பாங்க, அந்த ரூமில் எல்லாத்தையும் வைக்க முடியாது. அப்படி இருக்கிறவங்களுக்கு தான் எந்த ஜாதி மதமாக இருந்தாலும் நான் இந்த இதை சொல்லி கொடுக்குறேன், இதை பண்ணுங்கள், உங்களுக்கு நல்லா வந்து ஒரு சக்ஸஸ் கிடைக்கும். பண விஷயத்தில் வந்து நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும். ஓகேங்களா? நம்பர் 1, நான் 2-3 சொல்கிறேன், நீங்கள் வந்து அதை எது வேணாலும் நீங்கள் வந்து உங்களுக்கு முடிஞ்சதை ஃபாலோ பண்ணுங்கள். ஓகேங்களா? நம்பர் 1 வந்து ஒரு நோட் புக்கை வாங்கிக்கோங்க. உங்களுக்கு வந்து பணத்தட்டுப்பாடு, உங்களுக்கு ஏதோ ஒரு பணம் வேணும். இப்போ 2 நாளில் வந்து உங்களுக்கு 21 நாள் ஒரு ஒன்று சொல்கிறேன், அது எழுதுங்க. உங்களுக்கு வந்து ஒருத்தருக்கு யாருக்கோ ஒருத்தருக்கு நீங்கள் பணம் கொடுக்கணும். இந்த பணத்தை கொடுத்துடணும். நமக்கு வந்து பிடிக்கல அந்த பணத்தை வச்சுக்கிறதுக்கு. அவங்களுக்கு கொடுத்துட்டா அவங்களும் நிம்மதியாக இருப்பாங்க, நம்மளும் நிம்மதியாக இருப்பாங்க, நிம்மதியாக இருப்போம். ஏன்னா இன்டென்ஷன் வந்து நமக்கு கொடுக்கணுங்கிற இன்டென்ஷன். அப்படிங்கும் பொழுது பணம் வரணும் இல்லையா? பணம் எப்படி வரும் அப்படிங்கிறதுனாக்கா நமக்கு வந்து சில விஷயங்கள் வந்து நம்மளே யோசிச்சு வச்சுருப்போம். இவங்களுக்கு பணம் கொடுக்கணும்னா இந்த சோர்ஸ்லேருந்து நமக்கு பணம் வரணும், அந்த சோர்ஸ்லேருந்து வரணும்னு சொல்லி நம்மளும் ஒரு பிளானில் இருப்போம். ஆனால் அந்த பிளான் பிரகாரம் அது நடக்கணும் இல்லையா?
பிளான் பிரகாரம் நடக்கணும், இல்லைன்னா அந்த டயத்தில் நம்ம அவங்களுக்கு திருப்பி கொடுக்கணும். இதுதான் நம்மளுடைய இது. இப்போ நம்ம என்ன பண்ணணும்னாக்கா, ஒரு நோட் புக் வாங்கி வச்சுக்கோங்க. எப்போவுமே கையில் எப்போவுமே ஒரு நோட் புக் வச்சுக்கோங்க. நீங்கள் வெளிநாட்டில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி, இதுவெல்லாம் வந்து ஜாதி மத வித்தியாசம்லாம் கிடையாது, யார் வேணாலும் பண்ணலாம். ஓகேங்களா? நீங்கள் என்ன பண்ணுங்கள், நாளைக்கு நான் வந்து ஒரு நெக்ஸ்ட் மந்த்து நான் ஒருத்தருக்கு வந்து 3 லட்ச ரூபாய் கொடுக்கணுங்க. எனக்கு வந்து 3 லட்ச ரூபாய் வேணும். ஓகே, அந்த 3 லட்ச ரூபாய் வேணும் அப்படிங்கிறதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா, find count 3 lakhs divine, find count 3 lakhs divine. இதை வந்து நீங்கள் 21 தடவை டெய்லி எழுதணும். கேபிட்டல் லெட்டர்ஸில் எழுதணும். ஃபைண்ட் கவுண்ட், நான் இங்கே கொடுக்குறேன் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில், 3 lakhs DIVINE. இது 21 டைம்ஸு கேபிட்டல் லெட்டர்ஸில் நீங்கள் வந்து 21 தடவை கேபிட்டல் லெட்டர்ஸில் மார்க் பண்ணுங்கள். 21 டைம்ஸு கேபிட்டல் லெட்டர்ஸில் ஒரு நோட் புக்கில் டெய்லி எழுதணும். இது நீங்கள் எழுதிட்டே வரும்பொழுது உங்களுக்கு எப்படியோ ஏதோ ஒரு சோர்ஸ்லேருந்து பண வரவு வரும், கம்பல்சரி வரும். இது நீங்கள் பண்ணி பாருங்கள். அது ஒன்று. ரெண்டாவது இன்னொன்று எழுதலாம். சாதாரணமாக நீங்கள் 2 lakhs எல்லாம் விட்டுருங்க, எனக்கு பணம் வேணும் அவ்வளோதான், எவ்வளோ என்ன ஏது அதெல்லாம் கிடையாது, டெய்லி எனக்கு பணம் வேணும், என்ன பண்ணுறது அப்படின்னு பார்க்கும் பொழுது உழைக்காமல் கிடையாது, இதெல்லாம் உழைக்கிறவங்களுக்கு தான் நான் சொல்கிறது. Together find count divine, together find count divine. இது வந்து டெய்லி நீட்ஸ் இருக்கும் இல்லையா உங்களுக்கு, அதுக்கு வந்து நீங்கள் பணம் வரத்துக்கு வந்து நீங்கள் இதை வந்து பண்ணிகிட்டே இருக்கலாம். ஓகேங்களா? இதுக்கும் அடுத்தது இன்னொன்று வந்து உங்களுக்கு வந்து ஒரு பர்டிகுலர் பணத்தை கம்பல்சரி ரீச் பண்ணணும். இதெல்லாம் வந்து 21 21 டைம்ஸ் எழுதணும். ஓகேங்களா? இந்த டுகெதர் ஃபைண்ட் கவுண்ட் டிவைனை வந்து நீங்கள் மனசுக்குள்ளே சொல்லிகிட்டே கூட இருக்கலாம். இன்னொன்று வந்து நீங்கள் இதில் என்ன பண்ணலாம்னாக்கா, ஒரு கிளாஸ் ஆஃப் வாட்டர் எடுத்துக்கோங்க. இல்லை வந்து நீங்கள் குடிக்கிற தண்ணி வச்சுருப்பீங்க இல்லையா ஒரு பாட்டிலில், அதுக்குள்ள வந்து டுகெதர் ஃபைண்ட் கவுண்ட் டிவைன்னு சொல்லி 21 டைம்ஸ் சொல்லிவிட்டு அந்த தண்ணியை குடிங்க. அன்றைக்கி நான் நாள் மொத்தத்துக்கும் அந்த தண்ணியில் வந்து அது அப்சர்வ் பண்ணிக்கும். வாட்டருக்கு எப்போவுமே வந்து ஹீலிங், அந்த ஹீல் பண்ணிக்கிற கெப்பாசிட்டி ஜாஸ்தி. அதனால் வந்து அந்த வாட்டர் வந்து அதை இழுத்துக்கும். நீங்கள் அதை பண்ணி பாருங்கள். இந்த together find count divine 21 times சொல்லலாம், இல்லை 108 தடவையும் சொல்லலாம். இதை சொல்லிகிட்டே மனசுக்குள்ளே இருக்கலாம். அந்த find count divine, find count to 3 lakh 2 lakhs 3 lakhs divine போடுறீங்க பார்த்தீங்களா, அது மட்டும் 21 டைம்ஸ் கம்பல்சரி டெய்லி எழுதணும். ஓகேங்களா? இதுக்கு அடுத்தது மூணாவது என்னன்னாக்கா, ரீச் 3 lakhs DIVINE.
Reach 3 lakhs DIVINE. இது வந்து நீங்கள் 21 தடவை எழுதலாம். இல்லைன்னா இந்த தண்ணியில் நான் சொன்னேன் இல்லையா, அதில் சொல்லிவிட்டு அதை குடிக்கலாம். அந்த மாதிரி எப்படி வேணாலும் நீங்கள் பண்ணலாம். ஓகேங்களா? இந்த மூணில் வந்து எது வேணாலும் நீங்கள் பண்ணிக்கோங்க. உங்களால் எது முடியுமோ அதை பண்ணுங்க. எனக்கு தெரிஞ்சு இதில் எந்த விதமான கன்ஃபியூஷனும் இல்லைன்னு நினைக்கிறேன். திருப்பி ஒரே ஒரு தடவை சொல்கிறேன். Find count 3 lakhs divine, அதான் எவ்வளோ பணம் வேணுமோ அது DIVINE. இது 21 டைம்ஸு கேபிட்டல் லெட்டர்ஸில் ஒரு நோட் புக்கில் டெய்லி எழுதிட்டு வாங்க. சீக்கிரமாக அந்த அமௌண்ட்டு ரீச் ஆகிடும். நம்பர் 2 வந்து டுகெதர் ஃபைண்ட் கவுண்ட் DIVINE. இது நீங்கள் வந்து மனசுக்குள்ளே எத்தனை தடவை வேணாலும் சொல்லிகிட்டே இருக்கலாம். இல்லைனாக்கா ஒரு பாட்டில் வாட்டர் நீங்கள் குடிக்கிற தண்ணி இருக்குல்ல, அது கிட்டக்க வச்சுட்டு அது கிட்டக்க ஒரு 21 தடவையோ 108 தடவையோ சொல்லிவிட்டு அந்த தண்ணியை நீங்கள் வந்து அன்றைக்கி முத்த தண்ணி குடிப்பீங்க இல்லையா, அந்த தண்ணி வந்து அப்சர்வ் பண்ணிக்கும், அதில் போகும். மூணாவது வந்து ரீச் 3 lakhs DIVINE. இந்த ரீச் 3 lakhs DIVINE வந்து நீங்கள் ஒன்று வந்து தண்ணியில் தண்ணி வச்சுட்டு சொல்லிக்கலாம், இல்லைன்னா 21 தடவை எழுதலாம். ஆனால் கேபிட்டல் லெட்டர்ஸில் தான் எழுதுறதா இருந்தால் கேபிட்டல் லெட்டர்ஸில் தான் எழுதணும். இது பண்ணிகிட்டே வாங்க, 100% வந்து உங்களுடைய கோல் வந்து ரீச் பண்ணிடுவீங்க. இது வந்து நான் கண் கூட நான் வந்து எக்ஸ்பெரிமெண்ட்டு நிறையா பண்ணியிருக்கேன். எனக்கு தெரியும் இதில் இதை எப்படி வரும்னு சொல்லிட்டு. இது பண்ணி பாருங்கள். இதோட வந்து உங்களுக்கு SPIRITUAL எனர்ஜைஸ் பண்ண SPIRITUAL PRODUCTS ஏதாவது வேணும்னாக்கா நீங்கள் வந்து எனக்கு காண்டாக்ட் பண்ண வேண்டிய நம்பர் 9248068899, இன்னொரு நம்பர் 9542287899. நீங்கள் இதோட உங்களுக்கு HERBAL ப்ராடக்ட்ஸோ SPIRITUAL ப்ராடக்ட்ஸோ எது வேணும்னாலும் நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். SPIRITUAL PRODUCTS வேணும்னா உங்கள் நேமு, ராசி, நட்சத்திரம், உங்கள் குடும்பத்தாரோட நேமு, ராசி, நட்சத்திரம் எல்லாமே நீங்கள் எனக்கு கொடுக்கணும். ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.